Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து எங்கள் ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஒரு 7 மணி இருக்கும். நல்ல மழை, செம்மையாக நல்லா மழை பெஞ்சுது. சரி, பால்கனியில் வந்து முன்னாடி வந்து பார்த்தேன். சரி மழை பெய்யுது, சரி என்ன டிஃபன் பண்ணலான்னு யோசனை பண்ணிவிட்டு சரி முட்டை தொக்கு மாதிரி கிரேவி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை வேக போட்டுட்டேன். இந்த பக்கம் வந்து கிரேவியை வந்து அப்படியே வந்து தாளித்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் வந்து இட்லி ஊற்றி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு 8 பேருக்கு தேவையான அளவுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். முட்டை கிரேவி, அதுக்கப்புறம் வந்து இட்லி தாங்க. சுட சுட இட்லியும் வந்து ரெடி ஆகிடுச்சி, முட்டை கிரேவி ரெடி ஆகிடுச்சி. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து அப்பா அம்மா எல்லாருமே வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா நான் ஃபைனலாக லாஸ்ட்டாக வந்து நானும் வந்து சாப்பிட உட்காந்துட்டேன். எனக்கு ஒரு 3 இட்லி எடுத்து வச்சு ஒரு முட்டை வச்சு அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நைட்டு டின்னர் வந்து இதுதாங்க. நீங்கள் என்ன நைட் டின்னர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து சட்னி தான் பண்ணலான்னு இருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா தான் வந்து சரி முட்டை தொக்கு வச்சிரு அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து முட்டை தொக்கு பண்ணிட்டேன். இன்றைக்கி இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.